வெறும் பதினோராயிரம் பேர். பதினோராயிரம் பேருன்றது நம்ம இந்தியாவில் சாதாரணமாக ஒரு முனிசிபாலிட்டியில் இருக்கக்கூடிய மக்கள் தொகையை விட ரொம்பவே கம்மி. அப்படிப்பட்ட டுவாலுவானது உலகத்திலே the fourth smallest country அப்படின்னு நம்ம சொல்லணும். அதாவது வாட்டிகன் சிட்டி, மொனாக்கோ, நவுருக்கு அடுத்து இருக்கிறதுலே ஒன் ஆஃப் the சின்ன கண்ட்ரி அப்படின்றது தான் இந்த டுவாலு. பட் ஆனால் இன்னைக்கு இந்த டுவாலுல இருக்க மக்கள் ஃபேஸ் பண்றது one of the most biggest problem. ஏன்னா அவங்க வீடு, அவங்க நாடு, கலாச்சாரம் இப்படி எல்லாத்தையுமே விட்டு அவங்க உயிருக்காண்டி அந்த நாட்டை விட்டே போக வேண்டிய ஒரு நிலைமைக்கு இன்னைக்கு வந்து வந்திருக்காங்க. இன்ஃபேக்ட் இங்க இருக்க மக்கள் எல்லாருமே அவங்களோட நாடை வந்து இப்ப ஸ்கேன் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு ஒரு பிளேசஸ், ஒரு ஒரு மெமரிஸ், இந்த மாதிரி எல்லாத்தையுமே வந்துட்டு அவங்க வந்து ஸ்கேன் பண்றாங்க. நம்ம கிளைமேட் சேஞ்ச் வந்து எங்கேயோ வந்துகிட்டு இருக்கு, கிளைமேட் சேஞ்ச்னால வரக்கூடிய பிரச்சனை எல்லாம் வந்து இன்னும் பல வருஷங்கள் கழிச்சு வருவோம், அண்டார்டிகால ஐஸ் உருகுனா நம்மளுக்கு என்ன, ஆப்பிரிக்கால நிலங்கள் வந்து பிரிஞ்சா நம்மளுக்கு என்ன அப்படின்னு நம்ம யோசிச்சுட்டு இருப்போம். பட் ஆனா டுவாலுக்கு அந்த சுச்சுவேஷன் கிடையாது. ஏன்னா டுவாலு இன்னைக்கு வாழ்வா சாவா அப்படின்ற ஒரு சுச்சுவேஷனுக்கு வந்து தள்ளப்பட்டிருக்காங்க. ஏன்னா அவங்க கையில இருக்கிறது இன்னும் வெறும் டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ். அந்த டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ்க்குள்ள அவங்க அவங்களோட நாடும் சரி, அவங்களோட குடும்பமும் சரி, இப்படி அவங்க கலாச்சாரம் இப்படி எல்லாத்தையுமே அவங்க எப்படி காப்பாற்ற போறாங்க அப்படின்ற ஒரு பெரிய சுச்சுவேஷனுக்கு தள்ளப்பட்டிருக்காங்க. ஸோ நம்ம டுவாலுவை பத்தி பார்க்கணும் இன்னும் அப்படின்னா நம்ம டுவாலுவோட ஜாகிரபி அண்ட் லொக்கேஷனை வந்து பார்த்தே ஆகணும். ஸோ டுவாலுவானது சவுத் பசிபிக்கில் சுற்றி தண்ணிக்கு நடுவில் இருக்கிற ஒரு ஊர். இங்கே டுவாலுக்கு பக்கத்தில் இருக்க பிக்கெஸ்ட் கண்ட்ரி, அதாவது கொஞ்சம் தூரம் தள்ளி கடல்ல இருக்கிற ஒரே ஒரு கண்ட்ரி பக்கத்தில் இருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம ஆஸ்திரேலியா. ஸோ ஆஸ்திரேலியாலேருந்து கொஞ்சம் தூரத்தில் தான் வந்து இந்த டுவாலு பசிபிக் ஓஷனுக்கு நடுவில் இருக்கு. இந்த டுவாலுவானது கிட்டத்தட்ட வந்துட்டு ஒரு ஒம்பது ஐலாண்டை சேர்க்கப்பட்டது தான் இந்த டுவாலு. அதில் ஆறு ஐலாண்ட் வந்து அட்டால்ஸ். ஸோ அட்டால்ஸ் அப்படின்னா என்ன அப்படின்னா, கடலுக்கடியில் இருக்க போது எரிமலைகள் வெடிச்சு அந்த எரிமலை வந்து சப்சிக்வெண்ட்டாக பல வருஷங்கள் கழிச்சு அது வந்து அப்படியே உள்ளே போனதுக்கு அடுத்து